ஒரு காலத்தில் ஒரு அழகான கிராமத்தில் கண்ணன் என்ற பையன் இருந்தான். அவன் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரன். அவனது புத்தி கூர்மை கிராம மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் கண்ணனின் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அவனது பெற்றோர்கள் வயல் வேலை செய்துதான் குடும்பத்தை நடத்தி வந்தார்கள். அதனால் கண்ணனால் பள்ளிக்கூடத்திற்குச் சென்று மற்றவர்களைப் போல முழுநேரம் படிக்க முடியவில்லை. தினமும் காலையில் பொழுது விடிந்தவுடன் கண்ணன் தன் தந்தையுடன் வயலுக்குச் சென்று விடுவான். நாள் முழுவதும் அங்கு கடுமையாக உழைப்பான். களைத்துப் போய் மாலையில் வீடு திரும்புவான். வீடு வந்ததும் அவனுக்கு ஓய்வெடுக்க நேரம் இருக்காது. ஒரு சிறிய மண் விளக்கு வெளிச்சத்தில் தன் பாடப்புத்தகங்களை திறந்து படிக்கத் தொடங்குவான். இரவு வெகு நேரம் வரை படித்துவிட்டு மறுநாள் மீண்டும் அதிகாலையிலேயே வயலுக்குச் சென்று விடுவான். இப்படியே அவனது நாட்கள் கழிந்தன. கண்ணன் 12ஆம் வகுப்புக்கு வந்தபோது கிராம மக்கள் அனைவரும் அவன் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தனர். கண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் படிப்பில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறான் என்பது அவர்களுக்கு தெரியும். அவனது கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். தேர்வுகள் வந்தன. கண்ணன் மன உறுதியுடன் தேர்வுகளை எழுதினான். ஆனால் விதி வேறு மாதிரி இருந்தது. தேர்வு முடிவுகள் வந்தபோது கண்ணன் எதிர்பாராத விதமாக ஒரு பாடத்தில் தோல்வியடைந்திருந்தான். இந்தச் செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. உடனே கிராம மக்களின் பேச்சு மாறிவிட்டது. அவர்கள் கண்ணனை கேலி செய்யத் தொடங்கினர். முதல் மாணவனா வருவான்னு சொன்னாங்க, ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டான் என்று கிண்டல் செய்தனர். கண்ணன் வயலுக்குச் செல்லும் போதெல்லாம் வழியில் அவனைக் கண்டவர்கள் அனைவரும் கேலிப் பேச்சுக்களை பேசினர். சிலர் அவனைக் கண்டதும் சிரித்தனர். கண்ணனுக்கு இது மிகவும் வேதனையாக இருந்தது. அவன் மக்களின் கேலிப் பேச்சைக் கேட்டு மனம் உடைந்து போனான். ஒரு நாள் கண்ணன் தன் குருநாதரிடம் சென்று நடந்ததையெல்லாம் கூறினான். குருவே, நான் வீட்டிலிருந்து வயலுக்குப் போகும்போதெல்லாம் வழியில் சந்திக்கும் அனைவரும் என்னை கேலி செய்கிறார்கள். என் மனம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை என்று வருத்தத்துடன் சொன்னான். குருநாதர் புன்னகைத்தார். கண்ணனை பார்த்து, கண்ணா, நீ ஒரு பெரிய குடத்தை எடுத்துக்கொள். அந்த குடத்தை பால் நிரப்பு. நீ உன் வயலுக்குச் செல்லும் அதே வழியில் அந்த குடத்துடன் செல். ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த குடத்திலிருந்து ஒரு சொட்டு பால் கூட கீழே விழாமல் பார்த்துக்கொள். செய்ய முடியுமா என்று கேட்டார். கண்ணன் சற்று யோசித்தான். இது ஒரு விசித்திரமான யோசனையாகத் தோன்றினாலும் குருநாதரின் மேல் வைத்த நம்பிக்கையில், நிச்சயமாக குருவே, நான் செய்கிறேன் என்று சொன்னான். மறுநாள் கண்ணன் ஒரு பெரிய குடம் நிறைய பாலை நிரப்பி அதை மிகவும் கவனமாக ஏந்தி வயலுக்குச் சென்றான். அவனுடைய முழு கவனமும் அந்த குடத்தில் இருந்து ஒரு சொட்டு பால் கூட கீழே சிந்தாமல் இருப்பதில்தான் இருந்தது. அவன் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து வந்தான். இந்த அளவு கவனத்துடன் அவன் நடந்ததால் வழியில் அவனை கேலி செய்தவர்களின் குரல்கள் அவனுக்கு காதில் விழவே இல்லை.
அவன் தன் பாதையிலும் பாத்திரத்திலும் மட்டுமே கவனம் செலுத்தினான். மக்களும் அவனை கேலி செய்ய மறந்து அவன் இவ்வளவு கவனமாக நடந்து வருவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். மாலை வீடு திரும்பியதும் கண்ணன் குருநாதரிடம் சென்றான். குருவே, ஒரு சொட்டுப்பால் கூட சிந்தாமல் குடத்தை எடுத்துச் சென்றேன். ஆனால் இன்று வழியில் யாரும் என்னை கேலி செய்தது எனக்கு கேட்கவே இல்லை என்று வியப்புடன் சொன்னான். குருநாதர் புன்னகைத்து, கண்ணா, இதுதான் வாழ்க்கையின் பாடம். நீ உன் முழு கவனத்தையும் உன் இலக்கின் மீது செலுத்தும்போது மற்றவர்களின் கேலிப் பேச்சுக்களோ அல்லது விமர்சனங்களோ உன்னை பாதிக்காது. நம்மைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் மறந்து விடுவோம். ஒரு கேமரா தன் படம் பிடிக்கும் பொருளின் மீது மட்டுமே கவனம் செலுத்தி மற்ற எல்லாவற்றையும் மங்கலாக்குவதைப் போல நீயும் உன் இலக்கின் மீது மட்டும் கவனம் செலுத்து. அப்போது மற்ற விமர்சனங்கள் உன்னை ஒருபோதும் பாதிக்காது. உன் முழு ஆற்றலையும் உன் இலக்கை அடைய பயன்படுத்து. வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும் என்று அறிவுரை கூறினார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, உங்கள் இலக்கில் முழு கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களின் பேச்சுக்களைப் பற்றி கவலைப்படாமல் உங்கள் லட்சியத்தை நோக்கி முன்னேறுங்கள். ஏனென்றால் உங்கள் முயற்சிக்கு உண்மையாக இருக்கும்போது விமர்சனங்கள் அனைத்தும் மங்கலாகிவிடும்.